வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். நீ பார்த்துட்டு இருக்க சேலைகள் வாழைப்பட்டு சேலைகள். வாழை மரத்தோட தண்டுல இருந்து நார் எடுத்து மரக்கூழோடு சேர்த்து அப்படியே நம்ம பட்டு சேலைகள் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இயற்கையான முறையில் ரொம்ப உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய வாழை நார் பட்டு சேலைகள். சிம்பிளாக இருக்கும், பட் பார்க்குறதுக்கு அப்படியே சைனிங்காக சில்க் சாரீ சில்க் சாரீ மாதிரியே தான் இருக்கும். அதில் அந்த பார்டர் மாதிரி வருது பாருங்கள், அதில் அந்த டெம்பிள் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது மேலே பார்டர் வந்து லயன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றுலேயும் ஒரு டிசைன் இருக்குது. பட் இந்த நம்ம மயில் அன்னம் அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. அப்படியே கோடு இந்த மாதிரி தான் இருக்கும். முந்தானையில் மட்டும் ஒன்று சின்ன சின்னையாக அந்த கோர்வை புட்டா மாதிரி, அந்த கொஞ்சம் நீள் நீளமாக இருக்க மாதிரி ஒரு புட்டா மாதிரி இருக்கும். ஒரு இதில் மட்டும் கொஞ்சம் சிம்பிளாக ஒரு மயில் ஒரு அன்னம் அந்த மாதிரி ஒவ்வொரு சாரீலையும் கான்ட்ராஸ்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட் நீங்கள் டெய்லி இதை வந்து டெய்லி வாஷ் நம்ம மற்ற சேலைகள் மாதிரி நார்மல் வாஷ் பண்ண முடியாது. கண்டிப்பாக ட்ரை வாஷ் மட்டும்தான். ட்ரை வாஷ் நீங்கள் கொடுத்துட்டு செல்ஃப் அயனும் தயவு செஞ்சு யாரும் பண்ண முடியாது. ஏன்னா நாங்கள் சொல்லிடுறோம் உங்களுக்கு. நிறைய பேர் வந்துட்டு பட்டு சேலைகள் கட்ட விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அது பட்டு பட்டு புழுக்களை நிறையா உற்பத்தி பண்ணி அதுலேருந்து தான் அந்த நூலை எடுத்து பண்ணுவாங்க. அந்த மாற்று கருத்து தான் அதை நிறையா புழுக்கள் வந்துட்டு இது பண்ணுறாங்கன்னு நினைக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்கள் லோ பட்ஜெட்டில் பட்டு சாரி மாதிரியே தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. பட் ட்ரை வாஷ் மட்டும்தான், நம்ம வீட்டில் அயன்லாம் பண்ண முடியாது. சும்மா கூட தண்ணியில் போட்டு நீங்கள் அலசுறதுக்கு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணலை. அதனால் தயவுசெய்து வீடியோ நல்லா கேட்டுட்டு அப்புறமா நீங்கள் வாங்கிக்கோங்க விருப்பம் இருக்கிறவங்க. ஒரு நீங்கள் எப்போயாவது கட்டிட்டு ஒரு ட்ரை வாஷ் மட்டும் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா ஆனால் சூப்பராக இருக்கும். ரொம்பவே நீங்கள் கட்டுறப்பவே உங்களுக்கு உடம்புல அந்த சில்னஸ் ஃபீல் பண்ண முடியும். நாங்கள் எல்லாருமே எங்கள் வீட்டில் இது நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். மெயின்டைன் பண்ணுறது இது மட்டும்தான், வேறு ஒன்றும் கிடையாது. ப்ளவுஸ் கிடையாது, பட்டு சுங்கோடு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் நீங்கள் தனியாக மேட்ச் பண்ணிக்கலாம். கலர்ஸுமே நல்லா கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் கட்டினீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃப்ளீட் வச்சு கட்டினீங்கன்னா இன்னும் ரொம்பவே அழகாக இருக்கும். நல்லா சூப்பர் காம்பினேஷன். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நிறையா பேர் அப்படியே பார்த்துட்ருக்கீங்க. கொஞ்சம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் சஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே டெய்லி வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும், நோட்டிஃபிகேஷன்ஸில் வந்துடும். எங்களுக்காக கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னும் எங்கள் சேனலை வளர்கிறதுக்கு அது ஹெல்ப்பாக இருக்கும்.
டைம் இருந்ததுன்னா ஒரு கமெண்ட் கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் கொடுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். என்ன டவுட்னாலும் எப்போனாலும் கேட்கலாம். கொரியர் நாங்கள் டிஸ்பேட்ச் மட்டும்தான் பண்ணுவோம். நாங்கள் இன்றைக்கி டிஸ்பேட்ச் பண்ணால் மறுநாள் காலையில் உங்கள் ஊரில் இருக்கிற நீங்கள் சொன்ன அட்ரஸ் கொடுக்குற அந்த ஏரியாவில் இருக்கிற ஹப்புக்கு மறுநாள் காலையிலே வந்துடும். அங்கேருந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணுவாங்க. நீங்கள் பண்ணுற அன்றைக்கி நாங்கள் அப்டேட் பண்ணிடுவோம். டிஸ்பேட்ச் எப்போது எல்லாம் எல்லாமே சொல்லிடுவோம். ட்ராக் ஐடி கொடுத்துருவோம். ஒவ்வொரு போட்டாவாக பொறுமையாக பாருங்கள். பார்த்துட்டு அப்புறமா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க வேணுங்கிறவங்க. ஆனால் இப்போ வரைக்கும் இந்த வாழைப்பட்டு அவ்வளோவா யாரும் கேட்கல. ஆனால் பயப்பட வேணாம், இது ட்ரை வாஷ் மட்டும்தான். ஆனால் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ரிச்சாக தெரியும் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.